வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ தலைப்பு என்னென்னா Acid Reflux, அதாவது GERD அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். அது எப்படி வந்து நமக்கு அந்த ப்ரீத்திங் ப்ராப்ளத்தை அஃபெக்ட் பண்ணும், ப்ரீத்திங்கை எப்படி அஃபெக்ட் பண்ணுங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். உணவு குழாய், வயிறு, வயிற்றுக்கு கீழே தான், வயிற்றுல தான் ஆசிட் இருக்கணும், மேலே இருக்கக்கூடாது. பட் இது பின்னால் எருக்களிச்சிட்டு வர்றது தான் ஆசிட். ஸோ அந்த எருக்களிச்சிட்டு மேலே வரும்பொழுது இந்த உணவு குழாய் பக்கத்து அதான் உங்களுக்கு ரெண்டு பக்கம் லங்ஸ் இருக்குது. அதுமாதிரி மேலே வர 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 அப்பர் ஏரோ டைஜஸ்டிவ் ட்ராக் அப்படிம்பாங்க. அந்த காற்று போகிறக்கான பாதைகள்லாம் பக்கத்தில் தான், உணவு குழாய் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இதை ஃபஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த Acid Reflux இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நெஞ்செரிச்சல், வறட்டு இருமல், ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி, மூச்சோட கஷ்டமாக இருக்குது, செஸ்ட்டு டைட்டாக இருக்குது, மூச்சு ரொம்ப வாங்குது, இல்லைன்னா எனக்கு ஆஸ்மா மாதிரி இழப்பு இருக்குது, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் எனக்கு இந்த வறட்டு இருமல் நிற்கவே இல்லை, இதை மாதிரி தான் அவங்க நிறைய சொல்லுவாங்க. சரி, இது எப்படி பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உணவு குழாயில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது, அது நியூட்ரல் ஏரியா. அதில் ஆசிட் படும் பொழுது பக்கத்தில் இருக்கிற லங்ஸு டைரெக்டாகவே அஃபெக்ட் ஆகலாம், அது இன்ஃப்ளமேஷனுங்கிற மாதிரி. அதே மாதிரி மேலே வர வர அப்பர் ஏரோ டைஜஸ்டிவ் ட்ராக், காற்று போகக்கூடிய அந்த பாதையிலையும் இன்ஃப்ளமேஷனால் என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி, இல்லை ஒரு மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாக இருக்கிறது, அந்த காற்று போகிற பாதை வந்து சுருங்கிரும், வறட்டு இருமல் இருக்கும், இருமுறனாலேயே அவங்களுக்கு வந்து மூச்சு உள்ளே போகாது. ஸோ அவங்களுக்கு பெருமூச்சு விடுற மாதிரி இருக்கும். அது மாதிரி சாப்பிடும்போது கவ்வி பிடிச்சி பிடிச்சி போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் தான் முக்கியமாக இருக்கும். இது வந்து அவங்களுக்கு வந்து இப்போ சப்போஸ் அந்த பேஷண்ட்டுக்கு ஆல்ரெடி ஆஸ்மா மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆஸ்மாலாம் இருந்ததுன்னா இது வந்து இந்த பிரச்சனையை ரொம்ப ஜாஸ்தி பண்ணும். Acid reflux ஆஸ்மாவுக்கு கொடுக்குற மாத்திரைங்க இந்த ரிஃப்ளெக்ஸை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணும். ஸோ இதனால் அது, அதனால இது, இதுவும் நடக்கலாம். அதுக்கு மேலே இன்னொரு லெவல் போகும்போது கொஞ்சம் வய ரொம்ப வெயிட் உள்ளவங்க, இல்லை வயசானவங்க, இல்லை ரொம்ப இருமுறவங்க, அவங்களுக்கு இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னால என்ன இருக்குன்னா, இந்த வயிற்றில் இருக்கிற ஆசிட் வந்து சில நேரங்களில் ஆஸ்பிரேஷன் வாங்க. ஆஸ்பிரேஷன்னா லங்ஸ்குள்ளே போயிடுது, புறை ஏறுதுன்னு சொல்லலை, அது வந்து அதே மாதிரி லங்ஸ்குள்ளே போகிறது. ஸோ கொஞ்சமாக அது உள்ளே போச்சுனாலும் அது லங்ஸில் போய் இன்ஃபெக்ஷன் வரலாம், இருமல், அது மாதிரி வறட்டு இருமல், எப்போ பார்த்தாலும் சளி இருக்குது, கோலை கோலையாக வருது, இதை மாதிரிலாம் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் Acid Reflux உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக மூச்சு பிரச்சனைகள், அதாவது சுவாச குழாயில் உள்ள பிரச்சனைகள் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸை ட்ரீட் பண்ணாவே அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிரும். இல்லை ரெண்டுக்கும் ட்ரீட்மெண்ட் தேவை இருக்கலாம். வணக்கம்.